வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். அமெரிக்கா, உக்ரைன், ரஷ்யா மற்றும் ஐரோப்பா. காணொலியை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள் மறக்காமல். ஏன்னா நம்மளோட நோட்டிஃபிகேஷன் வரலன்னு நிறைய பேர் சொன்னாங்க, என்னன்னு தெரியல. ஸோ நீங்கள் லைக் பண்ணால் தான் நம்ம வீடியோ ரீச் ஆகும். ஸோ இதோடைய மெயின் கான்டெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, this is not our war, இது எங்களோட யுத்தம் கிடையாது. இது யார் சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய மார்க்கோ ரூபியோ, அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படின்னு வச்சுக்கோங்க. ட்ரம்ப்போட ஒன் ஆஃப் the trusted தளபதி. இது அவர் எங்கே சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய இத்தாலி நாட்டில் ஒரு கான்ஃபரன்ஸில் இதை பற்றி பேசுகிறார். அங்கே இருக்கக்கூடிய ஒரு மீட்டிங், இந்த உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துறதுக்கான அந்த நெகோசியேஷனில் இதை அவர் சொல்கிறாரு. ஸோ இது சொல்ல வேண்டிய அவசியம் எங்கேருந்து வருது அப்படின்றத நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அவருடைய டீட்டெயில் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். கேட்டீங்க, ஒரு U S will abandon efforts to end the war if it is impossible to make a meaningful progress in next several days. இன்னும் கொஞ்ச நாளைக்குள்ள இந்த போர் நிறுத்தத்தில் ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியல, ஒரு முடிவுக்கு வர முடியல அப்படின்னா அமெரிக்கா இதுல இருந்து ஒதுங்கிக்கும் அப்படின்றது தான். இப்போ அமெரிக்கா ஒதுங்கிறது அப்படின்றது என்ன விதமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதில் ரெண்டு மூணு கண்டிஷன்ஸை புத்தின் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு இருக்காப்புல. ஒன்று, கிரீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி நாலில் புத்தின் அவர்கள் ப ஒரு படையெடுத்து எடுத்து போனாங்க. பட் அந்த இடத்துல பெரிய சண்டை எதுவும் இல்லை. உக்ரைன்ட்ட வந்து அதை ரஷ்யா கிட்ட அணைச்சி அனெக்ஸ் பண்ணாங்க, அதை எடுத்துக்கிட்டாங்க. அதன் பிறகு இப்போ வரைக்கும் அதை அமெரிக்காவோ இல்லை மேலை நாடுகளோ இந்த வெஸ்டர்ன் நேஷன்ஸ் சொல்லக்கூடிய இவங்க யாருமே அதை ரெகக்னைஸ் பண்ணலை, அங்கீகரிக்கலை. இப்போ அதை அங்கீகரிக்கணும் அப்படின்றது ரஷ்யாவுடைய அழுத்தம். அமெரிக்கா இப்போ அதை கிட்டத்தட்ட ஒத்துக்கிட்டாங்கன்றப்போ, ஸோ கிரீமியாவை ரஷ்யாவுடைய அதிகாரப்பூர்வமான பகுதியை ஒத்து ஒத்துக்கிறதுக்கு அமெரிக்கா ஏற்கனவே இசைவு தெரிவிச்சிட்டாங்க. இந்த மீடியேஷனை பண்ணது சவுதியில் முகமது பின் சல்மான் அவர்கள். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, உக்ரைனுக்கு நேட்டோ மெம்பர்ஷிப் கிடையாது அப்படின்றதுலையும் அது ஒரு இருபது வருடம் தள்ளி போடலாம் அப்படின்றதுல ரெண்டு தரப்புமே கிட்டத்தட்ட அக்ரிமெண்ட்டுக்கு வந்துட்டாங்க. மூணாவது, ரஷ்யா வசம் இருக்கக்கூடிய உக்ரைனிய பகுதிகள் கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் நைப்பர் நதிக்கு கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய அந்த இருபது சதவீதம் இடத்தை அம் ரஷ்யா திரும்ப கொடுக்கணும் அப்படின்றது தான் ஐரோப்பிய நாடுகள் மற்றும் உக்ரைனுடைய வலியுறுத்தல். இதற்கு ரஷ்யா இணங்க மாட்டாங்க. இது ரஷ்யா நிலை எந்த நாடுமே இணங்க மாட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதன் பிறகு இவங்களுடைய எங்க முட்டிக்கிட்டு நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைன் சொல்றது நாட்டோ மெம்பர்ஷிப் இல்லாட்டி மூன்றாவது நாடுகள் எங்க நாட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், இங்க அமைதிப்படை மாதிரி ஒரு படை இருக்கணும், அப்பதான் எங்க நாட்டுக்கு பாதுகாப்பா இருக்கும். இல்லாட்டி எங்க கிட்ட நாங்க விட்டு கொடுத்த அணு ஆயுதங்களை திரும்ப கொடுங்க, நாங்க எங்க பாதுகாப்பை பாத்துக்கிறோம். உக்ரைனோட ஸ்டாண்ட் இது. இன்னொரு நாட்டுக்கு அணு ஆயுதம் கொடுக்கறத இன்னைக்கு அணு ஆயுதத்தை கையில வச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த பத்து நாடுகள் இந்தியா உட்பட யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அது அணு ஆயுத பரவல், எல்லா நாடுகள்ட்டையும் அணு ஆயுதம் போச்சு அப்படின்னா நாட்டோட உலகம் என்ன நிலைமைக்கு போகும் அப்படின்றது தெரியும். ஸோ அணு ஆயுதம் வைத்துட்டு இருந்த ஒரு காலத்துல ரெண்டே ரெண்டு நாடுகள் கிட்ட தான் இருந்துச்சு, அமெரிக்கா மற்றும் சோவியத். அந்த காலகட்டங்கள்லையுமே மூன்றாவது நாட்டுக்கு வரக்கூடாதுன்றல ரெண்டு பரம எதிரிகளும் ஒன்றா இருந்தாங்க. அதை மீறி சைனா, அதன் பிறகு இந்தியா, பாகிஸ்தான் போன்ற பல நாடுகள் அணு ஆயுதத்தை கொண்டு வந்தாங்க. அது வேற விஷயம். இப்போ இந்த இடத்துல நீங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஐரோப்பா இதுல இருந்து தனித்து விடப்பட்டாங்க, கம்ப்ளீட்டா ஐரோப்பா சீன்ல இருந்தே அகற்றினாங்க அப்படின்றத பார்த்தோம். Trump இவங்க யூகேவுடைய பிரைம் மினிஸ்டர் போய் பேசினாரு, பிரான்ஸோடைய அதிபர் போய் பேசினாரு. இவங்க எல்லாமே பேசியும் இந்த பேச்சுவார்த்தையில நீங்க வரவே கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் உக்ரைன் இந்த மூன்று நாடுகள் மட்டும்தான் பேசிட்டு இருந்தாங்க. ஜெலின்ஸ்கி போய் அங்கே ஐரோப்பாவில் நின்று அந்த போட்டோ எடுத்ததெல்லாம் நம்ம ஏற்கனவே நிறையா பேசியிருக்கிறோம். பட் அந்த இடத்துல எதுவுமே நகரலை. இப்போ என்ன நடக்குதுன்னா, அமெரிக்காவோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றத பாருங்க, நல்லா கவனிங்க. மினரல் டீல் பத்தி மார்க்கோ ரூபியோ பேசல. உக்ரைனோடைய கனிம வளங்களை அமெரிக்கா எடுத்துக்கிட்டு அதுலேருந்து வரக்கூடிய பணத்தை வச்சு அமெரிக்கா செலவு பண்ண அந்த முந்நூற்றம்பது நானூறு பில்லியன் டாலர் பணத்தை அமெரிக்கா வசூல் செய்யும். அந்த மினரல் டீல்ல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மினரல் டீல் தனி, போர் நிறுத்தம் அப்படின்றது தனி. போர் நிறுத்தத்துல இப்ப ப்ராக்ரஸ் ஆவாட்டி நாங்க வந்து இந்த இடத்துல வந்து ஒதுங்கிக்குவோம் அப்படின்றாங்க. ஒதுங்கினா அப்ப என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆயுதங்களை கொடுக்காது. இப்பவும் உக்ரைன் ஒரு ஐம்பது பில்லியன் அளவுக்கான ஆயுதங்களை அமெரிக்காட்ட இருந்து கேட்டிருந்தாங்க. ஒருவேளை அந்த ஆயுதங்கள் அமெரிக்கா கொடுத்துச்சுன்னா இந்த போர் அப்படின்றது இன்னும் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு முடியறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனா இந்த போர் முடியலன்னா ட்ரம்ப்புக்கு தன்னாட்டுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை வரும். இந்த எலெக்ஷன்ல இந்த போரை நிறுத்துவேன், ஜஸ்ட் மோ நாற்பத்தெட்டு மணி நேரம் போதும் போரை நிறுத்துவேன் அப்படின்றாரு. ஸோ அமெரிக்காவுக்கு இந்த இடத்துல ஒரு சேஃப் எக்ஸிட் தேவை. அப்ப சேஃப் எக்ஸிட் தேவைன்ற போது அந்த போரை ஏதாவது ஒரு வழியில நிறுத்திக்கிட்டு அமெரிக்காவுக்கு தேவையான மினரல்ஸ் எடுத்துட்டு வெளியில வந்தாங்கன்னா trump அவங்க நாட்டுக்குள்ள மிகப்பெரிய ஹீரோ. இல்லை ஒருவேளை அதை முடியல, அந்த போர் முடியாத கூடாத நிலைமையில அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்ற போது இவங்க பேச்சை ரெண்டு தரப்புமே கேட்கல அப்படின்ற போது நீங்க கேடுகிட்டோ போங்க அப்படின்னு சொல்லி ஐரோப்பாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நாளைக்கு ஒரு மிகப்பெரிய யுத்தம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த இடத்த அமெரிக்கா வெக்கேட் பண்ணாங்கன்னா உடனடியாக ஐரோப்பிய நாடுகள், குறிப்பா ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் யூகே, இந்த மூணு நாடுகள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை விட மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த போர் கணிசமான அளவு ரஷ்யாவை பலவீனப்படுத்தியிருக்கு, நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த போரை இன்னும் கண்டினியூ பண்ணா, தாங்க நேரடியா அந்த போர்ல இன்வால்வ் ஆகாம உக்ரைனை மைதானமா வச்சு உக்ரைனை வீரர்களை வச்சு இந்த போரை இன்னும் ரெண்டு வருஷம் கண்டினியூ பண்ணோம் அப்படின்ற போது ரஷ்ய இராணுவம் அடுத்த ஒரு முப்பது வருட காலத்துக்கு வீக் ஆகிடும். அவங்களால ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள்லையும் சரி, இந்து மகா சமுத்திரத்துலையும் ஒரு பெரிய அளவுக்கு பிரசன்ஸை கொண்டு வர முடியாது. ரெண்டாவது, ஐரோப்பாவோட இன்னொரு நாட்டு மேலே போலாண்டோ பெல்ஜியமோ இந்த நாடுகள் மேலேயும் நாளைக்கு படையெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அவங்களுடைய இராணுவ ரீதியாக அவங்களுடைய வலிமை அப்படின்றது ரொம்ப குறைஞ்சிருக்கும். ஈராக் ஈரான் யுத்தத்தில் ஒரு பத்து வருட யுத்தத்தில் நடந்த முடிந்த பிறகு கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆச்சு ஈரானுக்கு தன்னுடைய இராணுவத்தை கட்டமைக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் ஐரோப்பிய நாடுகள் பார்க்குறாங்க. இந்த இடத்துல அவங்க ஒரு சகுனி வேலை தான் பார்க்கறாங்க, அவங்களுடைய பாதுகாப்புக்கு அவங்க பார்க்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இந்த நடுவில் ரஷ்யா ஏன் இந்த இடத்துக்கு, ரஷ்யாவுக்கு தேவைப்படக்கூடிய எல்லாமே கிட்டத்தட்ட கிடைக்கும் போது ரஷ்யா ஏன் இன்னும் போரை முடிக்காம இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரஷ்யாவுடைய லேட்டஸ்ட் டெக்னாலஜி, குறிப்பாக ஏவுகணைகள். இப்போ சமீபத்தில் ஒரு ஏவுகணை பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங்கில் துல்லியமாக ஒரு மாடி அடிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களோட அக்யூரேட்டாக அந்த டெஸ்டிங் பண்ணி அதை உலகத்துக்கே போட்டு காமிக்கிறாங்க. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி trump, சைனா இவங்க எல்லாம் மொத்த உலகமே இன்னைக்கு வந்து வேர்ல்டு ட்ரேட் வாரில் பிஸியாக இருக்கிறாங்க. ரஷ்யா போரில் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ரஷ்யாவுடைய லேட்டஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் படி அவங்களுக்கு இராணுவத்தில் ஆட்கள் சேர்றதுக்கு இளைஞர்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் இந்திய மதிப்புப்படி ஒன் டைம் பேக்கேஜாக கொடுத்து ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் இராணுவத்தில் வாங்கன்னு சொல்லி ஒரு ஆள் சேர்ப்பு முகாமை இப்போ நடத்துகிறாங்க. இதை நடத்தி மீண்டும் ஒரு முறை ஒரு மேஜர் அஃபென்சிவை உக்ரைன் மேலே லான்ச் பண்ணி மொத்தத்தும் நைப்பர் நதியோடைய கிழக்கு எல்லை வரைக்கும் அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வந்து அதை ஒரு பஃபர் ஜோனாக கிரியேட் பண்ணி வச்சுக்கலாம். நாளைக்கு பிறகு ரஷ்யாவுக்கு எந்த ஒரு ஐரோப்பிய நாட்டாலையும் ஒரு பா பாதுகாப்பு அச்சுறுத்தல் வரக்கூடாது அப்படின்றதுல புத்தின் இந்த இந்த ஒரு ஆறு மாசம் இழுத்துட்டு இந்த வருட வருட எண்டத்துக்குள்ள இன்னும் பிடிக்க வேண்டிய முக்கியமான இடங்களை பிடிச்சிட்டோம் அப்படின்னா நாம கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம பொருளாதாரத்தில் ஃபோக்கஸ் பண்ணி மீண்டும் இராணுவத்தை எப்படி கட்டமைக்கிறதுன்னு யோசிக்கலாம் அப்படின்றதான் புத்தினோட பாயிண்ட். ஸோ இந்த இடத்துல அமெரிக்கா ரெண்டு வேலையை பண்றாங்க. ஒன்று, உக்ரைனுக்கு அந்த பயத்தை காமிக்கிறாங்க, எக்கடு கெட்டோ போ, நீ பார்த்துக்க போ உன் வேலையை, மினரல் டீல் சைன் பண்ணிட்ட, நீ எங்க யுத்தம் கிடையாது, நீ ஆச்சு, ஏன்னா this is not our வார்ன்னு சொல்றது யாரு, மார்க்கோ ரூபியோ சொல்றாப்புல. அதே சமயம் ரஷ்யாவுக்கு கடுமையான பொருளாதார அழுத்தங்களை இப்போ அமெரிக்கா மீண்டும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. சாங்ஷன்ஸ் சிலதை விலக்கியிருக்காங்க, அந்த சாங்ஷன்ஸை திரும்பவும் கொண்டு வருவேன் அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய பேட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கச்சா எண்ணெயோட விலை வந்து மிகப்பெரிய லெவலில் சரிஞ்சிருக்கு. இது மீள்றதுக்கான வாய்ப்புமே இப்போ இல்லை. ஏன்னா ரெண்டு முக்கியமான நாடுகள் இதோட டிமாண்டை அதிகப்படுத்துறது, ஒன்று நம்ம சைனா, ஒன்று ஒன்று இந்தியா. ரெண்டுத்துலேயுமே இந்தியாவில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோவிடுக்கு முன்னாடி இருந்த லெவல் அளவுக்கு டீசல் டிமாண்டு கம்மியாக இருக்கு. ஸோ ரெண்டு இடத்துலையுமே உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் அதிகமாக இருக்கும்போது மேனுஃபேக்சரிங் கம்மியாச்சுன்னா நேச்சுரலி உங்களுக்கு கச்சா எண்ணெயோட டிமாண்டும் கம்மியாகும், கச்சா எண்ணெயோடைய சப்ளை அதிகமாக இருக்குது. ஸோ ரஷ்யாவுக்கு இந்த இடத்துல அவங்களுக்கு அன்னைக்கு இருந்த அட்வான்டேஜ் கிட்டத்தட்ட நூற்றி பத்து டாலர் வரைக்கும் வித்துக்கிட்டு இருந்த கச்சா எண்ணெய் இன்னைக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு டாலருக்கு வந்துருச்சு. அப்படின்ற போது ரஷ்யாவுக்கும் இது ஒரு ப்ரெஷர் இருக்கு. ஸோ அமெரிக்கா பேசிக்கலாக ப்ரெஷர் டாக்டிக்ஸை யூஸ் பண்ணுறாங்க, ரஷ்யா மேலேயும் சரி இவங்க மேலேயும் சரி. பேச்சுவார்த்தையிலேருந்து இவங்க உடனடியாக விலகிடுவாங்களா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. அவங்க இந்த லீவரேஜை இது பண்ணணும்னு பார்க்குறாங்க. பட் ட்ரம்ப்புக்கு அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கு, நம்ம சொல்லி இன்னும் நடக்கலையே அப்படின்ட்டு.
இப்போ அடுத்தது நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ஷிஃப்ட்டை இப்போ நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். trump ஐரோப்பிய யூனியனை உடைக்கிறதுக்கான வேலையை துவங்கிட்டார். அஃபிஷியலாக இதுக்கு இலைமறை காய்மறையாக போயிட்டு இருந்துச்சு, இப்போ அஃபிஷியலாகவே தொடங்கிட்டாரு. ஏன் அப்படின்னா trump ஐரோப்பாவுக்கு அந்த பத்து பர்சன்ட் இறக்குமதியை வதி விதித்த பிறகு ஏப்ரல் ரெண்டுக்கு அப்புறம் giorgia meloni இத்தாலியோட பிரதமர் இப்போ ட்ரம்ப்பை போய் சந்திக்கிறாங்க. ஸோ ஐரோப்பாலேருந்து ட்ரம்ப்பை போய் சந்தித்த முதல் தலைவர் இந்த டாரிஃப் விட்டு இதுக்கு பண்ணதுக்கு அப்புறம் இது யாருன்னு பார்த்தீங்கன்னா meloni அவர்கள் தான். ஐரோப்பிய யூனியனும் பதிலுக்கு நாங்கள் விதிப்போம், டாரிஃப் விதிப்போம் அப்படிலாம் சொல்லும் பொழுது அதை இப்போ meloni இதை ஐரோப்பிய யூனியனோட கமிஷனர் தான் போய் பேசணும், அந்த நாடுகளோட கூட்டமைப்போட கமிஷனர் தான் போய் பேசணும். meloni அந்த ஐரோப்பிய யூனியனோட ட்ரெடிஷன் வந்து பிரேக் பண்ணி நேரடியாக ட்ரம்ப்பை போய் பார்த்துருக்காங்க. ட்ரம்ப்பை போய் பார்த்துட்டு அவங்க சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
But at the end of the day, look, somebody calls me, I was saying it before, uh, such a Western nationalism, I don't know if it is the right word, but I, I know that when I speak about West, mainly I don't speak about a geographical space. I speak about a civilization. And I want to make that civilization stronger. So I think even if we have some problems, okay, uh, between the two shores of the Atlantic, it is the time that we try to sit down and, and find solutions. So I want to thank President Trump for uh, having accepted an invitation to pay an official visit to Rome in the, in the near future and consider possibility in that occasion to meet also with Europe. Uh, the goal for me is to make the West great again, okay? And I think we can do it together.
we want to make West great again, Ame make America great again MAGA நமக்கு தெரியும். இந்த அம்மணி சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக் வெஸ்ட் கிரேட் அகைன் அப்படின்னு சொல்றாங்க. வெஸ்ட் அப்படின்ற போது அட்லாண்டிக் கடலுக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய அமெரிக்காவும் அட்லாண்டிக் இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளும் அடக்கம். ஸோ இவங்க பழைய ரெஃபரன்ஸ் அந்த வேர்ல்டு வார் டூ கடந்த டைம்ல அந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டுல எந்த அளவுக்கு இந்த வெஸ்ட் அப்படின்ற அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக இருந்துச்சோ அந்த அளவுக்கான இதை வந்து அவங்க கொண்டு வரணும் அப்படின்றத பார்க்குறாங்க. இதுக்கு trump வந்து எஸ் we can அப்படிங்கிறாரு. ரெண்டு பேருடைய கெமிஸ்ட்ரி, ரெண்டு பேருடைய பர்சனல் ரிலேஷனுமே பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப அந்த தன்மை ரொம்ப இதுவாக இருக்குது. trump நாலு பேர் தான் இது வரைக்கும் புகழ்ந்திருக்காரு. இப்போ வந்த டேர்மில் பார்த்தீங்கன்னா நான்கு தலைவர்களை பு புகழ்ந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சவுதியோட இளவரசர் முகமது பின் சல்மான் அவர்களை, மூணாவது she ஜின்பிங்க. She ஜின்பிங்கை கிட்டத்தட்ட ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நாலாவது மிக முக்கியமா ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒரே தலைவர் அவர் அப்ரிஷியேட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜியா மெலோனியை. She has taken Italy by storm. ஒரு இத்தாலியோட ஒரு சூறாவளி, அவ்வளோ நல்ல வேலை பண்ணிட்டு இருக்காங்க இத்தாலிக்கு அப்படின்னு சொல்லி பயங்கர புகழாரம். இந்த புகழாரம் என்ன அப்படின்னா பேசிக்கலா இப்போ ஐரோப்பிய யூனியனை லீட் பண்றது மிகப்பெரிய பொருளாதாரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா Germany. So Germany, U K, France இந்த மூணு பேருடைய அதிபர்களும் வந்துட்டு போனதை நம்ம பார்த்தோம். இவங்களை பைபாஸ் பண்ணி அடுத்தது மூணாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருக்கக்கூடிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா இத்தாலி தான். ஸோ இத்தாலியை இவங்க கையில் எடுக்கிறாங்க. ரெண்டாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஃபார் ரைட் அலையன்ஸ் அப்படின்றது உலகம் முழுக்க ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். வலதுசாரி சிந்தனை உள்ள கட்சிகள், வலதுசாரி ஆட்சியாளர்கள் எல்லாமே ஒன்று சேர்றாங்க அப்படின்றத பார்க்குறோம். அந்த பாயிண்ட்லையும் பார்த்தீங்கன்னா trump meloni அவர்களுடைய இந்த அலையன்ஸ் அப்படின்றது ஐரோப்பிய யூனியனை உடைக்கிறதுக்கான வேலையை அந்த வெஜ்ஜு கிளியர் கட்டாக இத்தாலி மூலியமா பண்ணணும் தான் trump பார்க்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா meloni அவர்கள் ஐரோப்பிய யூனியனை பைபாஸ் பண்ணிட்டு இங்கே நேரம் வந்திருக்காங்க. இது இரு நாட்டு உறவு அப்படின்ற மாதிரி வந்திருக்காங்க. ஜீரோ டாரிஃப் பற்றி பேசுகிறாங்க. இத்தாலிக்கு ஒரு நீங்கள் இவங்களோட டாரிஃப் எடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா இத்தாலிக்கும் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பில்லியன் டாலர் அளவுக்கான ட்ரேட், நாற்பது பில்லியன் டாலர் அளவுக்கான ட்ரேட் டிஃபரன்ஸ் இருக்கு. இந்த நாற்பது பில்லியன் டாலர் அளவுக்கான ட்ரேட் இத்தாலி அதிகமாக அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுது, கம்மியாக இறக்குமதி பண்ணுறது. இதுல இவங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு ஜீரோ டாரிஃபுக்கு வந்துடலாம் அப்படின்றதுல இது குறிப்பாக அமெரிக்கால இருந்து நாங்கள் இன்னும் அதிகமாக கார்ஸ் வாங்குறோம், சைனாவோட இம்பாக்டை நம்ம கண் கம்மி பண்ணிக்கிறோன்ட்டு. பிஆர்ஐல இருந்த ஒரே ஒரு ஐரோப்பிய நாடு இத்தாலி தான். meloni அவர்கள் வந்த பிறகுதான் அந்த அலையன்ஸ்லேருந்து அவங்க வெளியில வந்தாங்க. ஸோ அமெரிக்காவுக்கு தன்னுடைய மார்க்கெட்டை நான் தரேன். ஏன்னா டெஸ்லாவுடைய ஃபவுண்டர் எலான் மஸ்குக்குமே ரொம்ப நெருக்கமான ஒரு ஒரு தலைவர் தான் giorgia meloni அவர்கள். பிரதமர் மோடி அவர்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரேப் இருக்கக்கூடிய தலைவர் தான் meloni அவர்கள். ஸோ இந்த இடத்துல ஒரு ரைட் அலையன்ஸும் ஃபார்ம் ஆகிறது நீங்கள் கிளியர் கட்டாகவே பார்க்கலாம். இவங்க நேரடியாக ஜீரோ டாரிஃப், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அமெரிக்காவுக்கு தேவையான மார்க்கெட்டை நாங்கள் கொடுக்குறோம், கொடுத்துட்டு நாங்கள் ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்துருவோம்னு சொல்லிட்டு இந்த அக்ரிமெண்ட் சைன் ஆச்சுன்னா ஐரோப்பிய யூனியன் அப்படின்றது கிட்டத்தட்ட ஸ்பிளிட் ஆகும் அப்படின்றதுல மாற்று கருத்தே வேணாம். ஏன்னா மிச்ச நாடுகள் எல்லாமே ஃபோமோல போயிடுவாங்க, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் நம்ம சொல்லுவோம். ஒரு ஃபோனை லான்ச் பண்ணும்போது ரெண்டு மணி நேரம் தான் காலையில் சேல்னா அவசர அவசரமா அதுக்கப்புறம் அந்த ஃபோனை விற்காத ரேஞ்சுக்கு நம்ம அந்த ப்ரெஷரை கிரியேட் பண்ணுவாங்க மார்க்கெட்டிங்கில். அதே மாதிரியான ப்ரெஷர் தான் இப்போ ஐரோப்பிய நாடுகள் மேலே வரும் அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா meloni அவர்கள் தன்னை ப்ரொஜெக்ட் பண்றது ஒரு டிரான்ஸ்லாண்ட் அட்லாண்டிக் பிரிட்ஜ். அட்லாண்டிக்கோடைய இருதரப்பில் இருக்கக்கூடிய நாடுகள், நட்பு நாடுகள் இன்னைக்கு முட்டிட்டு நிற்கிறாங்க, அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும். அதற்கு ஒரு பாலமா தான் இருப்பேன் அப்படின்ற போது ஐரோப்பிய கமிஷனருடைய யூனியன் கமிஷனருடைய ரோல் என்ன அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மீடியாவுடைய கேள்வியில அமெரிக்க மீடியா எந்த அளவுக்கு இதுல விளையாடுவாங்கன்றது தெரியும். திரும்ப திரும்ப ட்ரம்ப்பை கேட்குறாங்க meloni அவர்கள் முன்னாடி, நீங்க வந்து ஐரோப்பியர்களை பாரசைட் ஒட்டுண்ணிகள்னு சொன்னீங்க ஞாபகம் இருக்கான்ட்டு. ட்ரம்ப்பை நான் அப்படியே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு போறாரு. meloni அவர்கள்ட்டையுமே அந்த டஃப்பான கேள்விகளை கேட்குறாங்க. ஆனா அவங்க வந்து லிட்ரலா ஒரு மாஸ்டர்னே சொல்லலாம்.
ரொம்ப ஒரு லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போனாங்க அமெரிக்காவுடைய மீடியாவை. ரொம்ப பாசிட்டிவான ஒரு மூவ் நாங்கள் இருக்குது, நாங்கள் அடுத்த வர்த்தகத்தை நோக்கி போவோம், அடுத்த இதை நோக்கி போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இத்தாலி மிக முக்கியமான ஒரு நாடு ஐரோப்பிய யூனியனில். ஐரோப்பிய யூனியனோட கமிஷனர்கள் பதினாறு பேர் இங்கே வந்து படையெடுத்து இந்தியாவுக்கு வந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். இருந்தாலும் இந்திய இத்தாலி உறவு அப்படின்றது meloni அவர்கள் வந்த பிறகு இது ஒரு நல்ல ஒரு பாதையில் போயிட்டு இருக்கு. இத்தாலி கிட்ட இருந்து இந்தியாவுக்கு தேவையானது மினி சப்மரீன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அட்டாக் சப்மரீன்ஸ். இதை அவங்க பாகிஸ்தானுக்கு கொடுக்காம பார்த்துக்கிறதுக்கு இந்தியா ஒரு முக்கியமான அழுத்தத்தை கொடுத்தது. அதையும் அவங்க ஏற்றுக்கிட்டு அதுக்கு உண்டான இதை வந்து பண்ணாங்க. கத்தாரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சப்மரீன்ஸ் வந்து அவங்க கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பிரான்ஸோடைய விளையாட்டு அதிகமாக இருந்துச்சுன்ற போது ஆல்டர்னேட்டிவாக இத்தாலியோடைய அந்த டெக்னாலஜி மற்றும் தொழில்நுட்பம் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது, இத்தாலியனுடைய பிராண்ட்ஸ் இன்னைக்கு சைனாவோட மேனுஃபேக்சரிங்கில் எந்த அளவுக்கு தாக்கத்தை சந்திச்சிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்தியா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. இந்தியாவுடைய அந்த ஒரு மேன் பவர் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய தொழில் திறமை அப்படின்றது குறிப்பாக லெதர் கூட்ஸில் அவங்க இருக்கக்கூடிய லக்ஸரி கூட்ஸில் நமக்கு ஒரு பெரிய பெரிய வாய்ப்பு இருக்குது. ஒரு ஜஸ்ட் ஒரு நாலே வருஷத்தில் அரியலூர் அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டில் பொருளாதார ரீதியாக பின்தங்கின மாவட்டம் அப்படின்றது தெரியும். மக்கள் தொகை கம்மியாக உள்ள மாவட்டம். அங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இப்போ காலணி தயாரிப்பில் ஒரு பெரிய புரட்சியை பண்ணியிருக்காங்க. கிராக்ஸ் அப்படின்ற பிராண்ட் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எல்லாரும் விரும்பி போடக்கூடியது. ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா பேசிக்காக ஒரு செப்பல் கிடைக்கும். இன்னைக்கு கிராக்ஸ் எங்கேருந்து பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரியலூரில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு பெரிய வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு. ஐரோப்பிய யூனியன் உடையிறது இது ஐரோப்பாவுக்கு நல்லதா இல்லையா அப்படின்னு பார்க்கறத விட நீங்கள் இந்தியாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வகையில் இது நல்லதுதான். ஏன்னா பைலேட்ரலாக இந்தியாட்ட எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இத்தாலியும் இதுக்கு வந்து சளைச்சவர்கள் அல்ல. trump இதுலேயும் ரொம்ப உன்னிப்பாக போய் இந்த ஐரோப்பிய யூனியனை எப்படியாவது உடைக்கணும் அப்படின்றதுல ஹார்ட் பாலாக பே பண்ணிட்டு இருக்காரு. அடுத்த அப்டேட் என்ன நடக்குதுன்றதை இன்னும் க்ளோஸாக அப்சர்வ் பண்ணிட்டு சொல்லுவோம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.